என் பையன் துபாய் வேற வேலைக்கு போயிட்டு துபாய் ஏர்போர்ட்டை பார்த்துட்டு ஒரு பேப்பர் சரியாகலன்னு திருப்பி விட்டுட்டாங்க. என் பையன் வீட்டுக்கு வந்த உடனே, நான் கிரவம் இல்லாதவனா, என் உயிருக்கு எனக்கு நான் வாழறதுக்கே எனக்கு பிடிக்கல அப்படின்னா, அப்ப நம்ம ரெண்டு பேருமே நம்ம உயிரை விட்டுருவோம் அப்படின்னு நான். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னே அவன் எர்ணாகுளத்துக்கு போய்கிட்டு இருக்கேன், நான் முதல்ல ஒரு இன்டர்வியூ பார்த்தேன், அவங்களே என்னை கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னாங்க. பிள்ளைகளுக்கு வேண்டி ஜெபம் பண்ணுங்கன்னாங்களா.
உங்கள் பிள்ளைகளுக்காக, உங்கள் குடும்பத்துக்காக கண்ணீரோடு இந்த இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கலாம். ஆண்டவர் உங்கள் கண்ணீரை இன்றைக்கு கண்டு அந்த கண்ணீரை துடைத்து உங்களுக்கு பதிலை கொடுத்து அனுப்புவேன் என்று சொல்கிறார்.
அவன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னே, அம்மா இன்டர்வியூல பாஸ் ஆகிட்டேன், நாளை நீ ஜாயின் செய்துக்கோங்க,
ஆமென், ஹல்லேலூயா. சுட சுட அற்புதம்.
நாளைக்கு இருந்து நீ அட்டன் செய்துட்டு நீ மறுபடியும் வீட்டுக்கு போயிட்டு வந்து துணியெல்லாம் எடுத்துக்கிட்டு வர சொல்லிட்டாங்க அப்படின்ட்டாங்க எர்ணாகுளத்துல.
எவ்வளவாக உங்களை கனம் பண்ணியிருக்கிறார். மகனுக்கு இங்கே இருக்கும்போதே வேலை கிடைத்து விட்டது.